1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
விஜயனுடைய கொள்கை என்னன்னே தெரியல. விஜய் வந்து இப்போ seeman கூட கூட்டணின்னு ஈல்ட் ஆயிட்டாரு, seeman கூட போனா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நரேஷன் வந்து நம்மளுமே தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பெரியார் நினைவிடத்துக்கு vijay அவர்கள் சென்றிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க? இதுதான் என் கொள்கைன்னு சொல்கிறாரா இல்லை எப்படி புரிஞ்சிக்கலாம் அது?
நீங்கள் பெரியாரை எதிர்த்து பேசிட்டீங்கனாலே நீங்கள் சங்கின்றுவாங்க. அது வந்து ரொம்ப சிம்பிள்.
இல்லை, இப்போ தமிழிசையே என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக தலைவர் vijay வந்து தன்னுடைய கொள்கைக்கான முன்னோட்டத்தை இது வந்து ஒரு ட்ரெய்லரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, தமிழிசை வந்து பாஜகவில் இருந்தால் கூட அவங்க பெரியாரை திட்ட மாட்டாங்க. எச் ராஜா போன்றவங்கெல்லாம் திட்டுவாங்க. பாஜகவில் இருந்தால் கூட தமிழிசை வந்து பார்த்திங்கன்னா என்னவோ vijay பண்ணது தப்பு, அவர் ஏன் பெரியார் போய் பார்த்தாரு அப்படி இப்படின்லாம் எந்த கமெண்ட்டும் கொடுக்கல. ஆனால் எப்பவும் ஒன்று சொல்லுவாங்கல்ல, the cat is out of the bag அப்படிம்பாங்க, பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி seeman மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, உடனே ஒரு அறிக்கை, என்னென்ன தம்பி vijay பெரியாருக்கு போய் மரியாதை செலுத்தியதெல்லாம் ஒன்றும் நான் தப்புன்னு சொல்லலை, அதை போலவே தமிழ் மற்ற தலைவர்களுக்கும் போய் மரியாதை செலுத்தணும். என்னவானா இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மாற்றங்களும் உயர்வுகளும் பெரியாரால் மட்டும் வரல, அதுக்கு இன்னும் நிறைய பேர் வேலை செஞ்சுருக்கிறாங்க அப்படி இப்படின்லாம் வேறு பேசியிருக்கிறார். இவர் யாரை சொல்கிறாரு? மாப்போசியை சொல்கிறாரா? மாப்போசியை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அடுத்தாலும் அங்கே தான் வருவார். மபொசி என்ன சொன்னார்? நான் ஒரு இந்து என்பதால் சமஸ்கிருதத்தை ஏற்கிறேன் அப்படின்னு சொன்னவர். அவர் தான் தமிழ் தலைவர்னு இவர் சொல்ல வர்றாரா? இந்துன்றதுக்காக நான் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நான் இந்தியன் என்பதால் ஹிந்தியை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னவர். ஹிந்தியவே ஏற்றுக்கிறேன்னு சொன்னவர் தான் அதை தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் போராடியவரா? இல்லை இவர் இருக்கார உவே சாமிநாத ஐயர், அவருக்கு போய் மரியாதை செலுத்தணும்னு சொல்கிறாரா? அப்போ seeman வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய அந்த தற்குறித்தனத்தை காட்டிக்கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ சீமானின் பேச்சுக்களில் எப்போதுமே வன்மம் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து இன்னைக்கு பெரியாரின் பிறந்த நாள் அன்னைக்கு பெரியாருக்கு தான் போய் அவர் மரியாதை செலுத்துவார். பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு போய் காமராஜருக்கா மரியாதை செலுத்துவார்?
பேசுகிறதுல ஏதாவது அர்த்தத்தோடு பேசணும். எப்போதுமே அர்த்தம் இல்லாமல் பேசக்கூடிய seeman இன்றைக்கும் vijay போயிட்டு வந்ததை அவர் தேவையில்லாத பிரச்சனையாக தான் மாற்றியிருக்கிறாரு அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் கொஞ்சமாவது அறிவு சிந்தனை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தால், அடிப்படை சிந்தனை அளவுக்கு இருந்தாலே போதும், அவர்களுக்கு வந்து பெரியார் யாருன்றது தெரியும்.
ம்.
அந்த வகையில் vijay அதுக்காக பெரியார் கொள்கைக்கே வந்துட்டாரு, அவர் நாளைக்கு தீகால வந்து சேர போகிறாரு, திமுக கூட கூட்டணிக்க போகிறாருலாம் நான் சொல்ல வரல.
ம்.
அவர் இன்னும் கொள்கைகளெல்லாம் சொல்லலை, சொல்லட்டும். சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஆனால் இந்த முன்னெடுப்பை சரியான முன்னெடுப்புன்னு தான் நம்ம சொல்லணும். புரியுதுங்களா? ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர், வயசான ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் அவர் இருக்காருன்னா எல்லாரும் தவறாமல் அவர்கிட்ட போய் வணக்கம் வைப்பாங்க. எதுக்கு? அவரை மதிக்கலைன்னா மற்றவங்க நம்மளை மதிக்க மாட்டாங்க. அது போன்ற ஒரு நிகழ்வாக தான் நீங்கள் இதை பார்க்கணும். அந்த இடத்துல விஜய்க்கு கொஞ்சம் மெச்சூரிட்டியோடு தான் இந்த இடத்துல நடந்திருக்கிறாரு.
ம்.
நல்ல வேளை புசியாக இருந்துட்டு ஐடியா கேட்கலன்னு நினைக்கிறேன். கேட்டுருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க அப்பாட்டையே கேட்கலாம். நான் சொல்லுவேன், எஸ்.ஏ. சந்திரசேகர் பெரிய தீவிரமான கம்யூனிஸ்டுங்க. அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கும் திராவிட சித்தாந்தத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஒடுக்கப்பட்டோரின் குரலாக ஒலிப்பது தான் ரெண்டுமே. அவங்க அப்பாவே பெரிய கம்யூனிஸ்ட்டு. அப்போ அவங்க அப்பாட்ட கேட்கலாமே.
ம்.
இவர் அப்பாட்ட சண்டை போட்டுக்கிட்டு அம்மா கூட சேர்ந்துட்டு போகிறாரு, அம்மா பாய் மாதிரி. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. என் பையனா அவங்க அம்மா கூட தான் போகிறான், என்கிட்ட தான் சண்டை போடுறான். அது எல்லா வீட்லேயும் நடக்கிற விஷயம்னு வைங்களேன். இந்த விஷயத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளின் படிப்பை பற்றிலாம் பேசுகிறாரு. அந்த விஷயம்லாம் பாராட்டக்கூடியதாக இருக்குது. இந்த கட்சி கொடியில் தான் கொஞ்சம் சொதப்பிட்டாப்புல, ஆனால் திருத்திப்பாருன்னு நினைக்கிறேன். புதுசாக தானே வந்திருக்காரு.
மங்களகரமாக இருக்குல்ல.
மங்களா அதுக்காக என்ன சொல்கிறது, மங்களகரம்லாம் வந்து பார்க்க முடியுமா? அவர் வந்து தன்னை ஒரு காலத்தில் வந்து இதே ஹெச் ராஜா வந்து ஜோசப் vijay அப்படின்னு சொன்னப்போ அந்த அவர் ஜோசப் vijay தாண்டா உனக்கு என்ன அப்படி வலிக்குது அப்படின்னு குரல் எழுப்பியதும் இந்த கருப்பு சட்டை தான். சரியா? இன்றைக்கி அவர் வந்து தன்னுடைய ஜோசப்ன்ற அடையாளத்தை மாற்றிக்கிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு வர்றாரு.
ம்.
வைக்கட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் தப்பு இல்லை. அதை செஞ்சால் மக்கள் வந்து நடிக்கிறீங்களோன்னு நினைப்பாங்க. நீங்கள் கிறிஸ்தவராகவே வாங்க, ஒரு தப்பும் கிடையாது.
இல்லை, இப்போ இன்னைக்கு இப்போ நேற்று தினத்தில் பொட்டு வைக்கல அவர்.
அதான் சொல்ல, நீங்கள் கிறிஸ்தவராகவே வாங்க, ஒரு தப்பும் கிடையாது. அதுக்காக சைமன்ற பேரை மாற்றி வச்சுக்கிட்டுலாம் வரணும்னு அவசியம் கிடையாது. அவர் ஒருத்தர் சைமன்ற பேரை மாற்றி வச்சுட்டு வர்றாரு, நீங்களும் அதே மாதிரி ஜோசப்ன்ற பேரை மாற்றணும்னாலும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஜோசப் விஜயாவே வாங்க, ஒரு தப்பும் கிடையாது. தமிழக மக்கள் ஏற்றுப்பாங்க. வட இந்தியா மாதிரி சங்கிங்க கிடையாது. உங்கள் கொள்கை சரியாக இருந்ததுன்னா மக்கள் ஜோசப் விஜயவே ஏற்றுப்பாங்க. யாரும் ஏற்றுக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. பீட்டர் அல்ஃபோன்ஸ்லாம் இருக்கார் காங்கிரஸில், அதே மாதிரி வாங்க.
இப்போ vijay வந்து திராவிடத்தை பெரியாரை கையில் எடுப்பது இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு ஏதாவது ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா? குறிப்பாக சொல்லணும்னா திமுகவினுடைய பேஸு அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான காரணமே அந்த கொள்கை தான்.
முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பெரியாரும் அம்பேத்கரும் என்னவோ வந்து திராவிட கட்சிகளுக்கும் தலித் மக்களுக்காக மட்டுமே நேர்ந்து விடப்பட்டவர்லாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் மக்களுக்கான தலைவர்கள். சரியா? பெரியாராக இருந்தாலும் அம்பேத்கராக இருந்தாலும் இருவருமே மக்களுக்கான, அனைத்து மக்களுக்குமான தலைவர்கள் அவங்க. அதை மக்கள் தெளிவாக தான் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதை போல் பெரியார் அம்பேத்கரை பற்றி விஜயும் பேசலாம். மற்ற எல்லாரும் பேசும்போது விஜயும் பேசலாம். ரஜினிகாந்தை போல் ஆன்மீக அரசியல் அது இதுன்னு எதாவது உளராமல் இவராவது ஆரம்பிக்கும் போதே தெளிவாக பள்ளி மாணவர்கள்ட்ட பேசும்போது அதான் பேசினார். அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கங்க, நீங்கள்லாம் அது அவங்கெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய தலைவர்கள்னு இளைய தலைமுறைகிட்ட போய் பேசுகிறாருன்றது மகிழ்ச்சியான விஷயம். ஒரு திரைப்பட நடிகராக, ஒரு பொழுதுபோக்கு திரைப்படங்களை நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து இந்த அளவுக்கு பொறுப்போடு பேசுகிறாருன்றதே சந்தோஷம்தான். இந்த கொடி ஒன்று தான் கொஞ்சம் சொதப்புச்சு, அது கூட ஏதோ இந்த ஃபெவிகால் விளம்பரம் மாதிரி ஏதோ இதுலேருந்து எடுத்து போட்டாங்க போல் கிராஃபிக்ஸை, காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த டிசைனர் சொல்கிறேங்க, டிசைனர் எவனோ ஒருத்தன் ஏமாற்றிருப்பான். இந்த பழைய டெம்ப்ளேட் ஏதாவது இருந்திருக்கும், அந்த டெம்ப்ளேட்லேருந்து அப்படியே எடுத்து போட்டிருப்பாங்க. ஆனால் விஜய் இன்னும் தெளிவாக வேலை செஞ்சாருன்னா அவர் மக்கள் மத்தியில் இன்னும் மிகப்பெரிய அளவில் ஒரு இடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு மக்கள் அவர் நேரடியாக தேர்தலுக்கு வந்தாருன்னா இன்றைக்கி இருக்கிற சூழலில் 8 முதல் 10% வாக்குகள் வேணால் வாங்க முடியும். ஒரு தொகுதி விடாமல் 234 தொகுதியிலையும் இவர் போய் தன்னுடைய கட்சி ஆஃபீஸை திறக்கணும். இல்லை இப்போ பாதுகாப்பு பிரச்சனை, அந்த இந்த புடலங்கா பேச்சே பேசக்கூடாது. ராகுல் காந்தி என்ன பண்ணார்? மொத்த இந்தியாவுக்கும் நடந்தார்ல, நீங்கள் மொத்த தமிழ்நாடும் நடந்து போங்க, போய் மக்களை சந்திங்க. என்ன வேலையாக வந்தீங்கன்னு கேட்டால் கட்சி ஆஃபீஸ் திறக்க வந்தேன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு தொகுதிக்கும் போங்க, 234 தொகுதியில் போய் 234 ஆஃபீஸ் திறந்து 234 இடத்துல கொடியை ஏற்றுங்க, மக்கள் கவனிப்பாங்க உங்களை. பனையூர்லேயே வச்சு மீட்டிங் போட்டுக்கிட்டு ட்விட்டரில் கட்சி நடத்திடலாம்னு நினச்சிங்கன்னா மக்கள் ட்விட்டரில் ஆதரவு தருவாங்க, ஓட்டில் ஆதரவு தரமாட்டாங்க. அப்புறம் நிறைய லைக் பண்ணுவாங்க, நிறைய ஷேர் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க,
நிறைய லைக் ஷேர் 1 மில்லியன் கணக்கில் வியூஸ் போகும்.
வியூஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் களத்துக்கு வந்து மக்களை சந்திக்கணும். சந்திச்சிங்கன்னா இன்றைக்கி இந்த முன்னெடுப்பு வந்து பாராட்டக்கூடிய ஒரு முன்னெடுப்பு. பெரியார் நினைவிடத்தில் போய் அஞ்சலி செலுத்தியது, இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பார்வையாகத்தான் பார்க்கலாம். அப்போ அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகரணும். நகர்ந்தீங்கன்னா மக்கள் ஏற்றுப்பாங்க. மக்கள் ஏற்றுக்காமலாம் இருக்கவே மாட்டாங்கங்க. யார் வந்தாலும் மக்கள் ஏற்றுப்பாங்க, ப்ரொவைடட் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும். ஆமாம், இவர் நமக்காக வேலை செய்ய வருவார், நம்ம ஊருக்கே வரமாட்டாரு, இவர் எப்படியா நமக்கு வேலை செய்வார் அப்படின்னு தான் மக்களுக்கு சிந்தனை வரும். நீங்கள் எல்லா ஊருக்கும் போங்க, முதல்ல எல்லா தொகுதிக்கும் போங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து போயிருந்தீங்கன்னா, ஆமாம் நம்ம தொகுதிக்கு வந்தார், கட்சி ஆஃபீஸ் திறந்தார், கொடி ஏற்றுனாரு,
இன்னும் டைம் இருக்குல்லண்ணா. இப்போ 2026 தான் தேர்தல், இன்னும் ஒரு படம் இருக்குது, நடிச்சு முடிச்சுட்டு போகணும்ல.
என்னப்பா இது, அப்போ நீங்கள் எங்களுக்கும் வேலை இருக்குதுங்க, நாங்கள் மெதுவாக வரோம் அப்படின்னு மக்களும் மெதுவாக தான் வருவாங்க.
இப்பயே போங்க போங்கண்ணா.
ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியாக என்ன இருக்குது தெரியுமா? 1000 miles journey starts with the first single step அப்படிம்பாங்க. 1000 மைல் செல்ல வேண்டிய பயணம் நாம் எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடியில் தான் தொடங்குது. நீங்கள் முதல் அடியே எடுத்து வைக்க மாட்டீங்களே. முதலடி எடுத்து வச்சிங்கன்னா தானே ரெண்டாவது அடி எடுத்து வைக்க முடியும். அப்படி நீங்கள் எடுத்து வச்சாதான் மக்கள் கிட்ட போக முடியும். நீங்கள் தூரமாகவே நின்றுட்டு இருந்தீங்கன்னா மக்களும் தூரமாகவே தானே இருப்பாங்க. நீங்கள் தான் மக்கள்கிட்ட போகணும். மக்கள் உங்ககிட்ட வந்துடுவாங்கன்னெலாம் நீங்கள் நினைக்க முடியாது. இந்த பெரியார் விழாவை நாம் பாராட்டுவோம். அது வந்து அவர் செய்த புத்திசாலித்தனமான காரியத்தில் ஒன்றுன்னு நான் பார்க்குறேன். தொடர்ந்து அவரது நடவடிக்கை எப்படி இருக்குன்றது போக போக தான் தெரியும்.
ஆனால் அந்த மோகன்ஜின்னு ஒரு டைரக்டர் இருப்பார்ல, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அனைவருக்கும் தெரிந்த முகம் அரசியலுக்கு வருவதுன்றது நல்லது தான், விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது நல்லது தான். ஆனால் தவறான வழியில் வந்து போகிறாரோன்ற பயம் இருக்குது. என்னென்னா, இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிறாரு, இப்போது இன்றைய தினத்தில் பெரியார் நினைவிடத்துக்கு போயிருக்காரு, இதெல்லாம் தான் பிரச்சனையாக இருக்குன்றாரு.
அவர் மோகன்ஜிக்கு அதுதான் வியாபாரம். அவர் வந்து சாதி வெறியை பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் தான் அவருக்கு அடுத்தால யாராவது காசு கொடுத்து இன்னொரு படம் எடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால மோகன்ஜி பேசுகிறதெல்லாம் வந்து நான் வேறு மோகன்ஜி மோகன்ஜின்னு சொன்னோடனே எல்லோரும் மோடிஜின்ற மாதிரி நினச்சிக்க போகிறாங்க. அவர் இனிஷியலாக பின்னாடி போட்டிருக்காரு, அவர் இனிஷியல் ஜி, சரியா? அதனால் அந்த இயக்குனர் மோகன் வந்து அவர் பேசுறதுக்கு முக்கிய காரணம் அப்போ தான் அவருக்கு வந்து வேறு யாராவது பணம் கொடுத்து மறுபடியும் படம் எடுக்க சொல்லுவாங்க அப்படின்னு.
ம்.
அந்த படத்தையும் யார் பார்க்குறாங்க? அந்தந்த சாதியில் இருக்கக்கூடிய படிப்பறிவு இல்லாத இளைஞர்கள் தான் பார்க்குறாங்க. எந்த சாதியிலையும் அந்த சாதியில் இருக்கக்கூடிய படித்தவங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து கொண்டாடுறாங்கன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது, சரியா? உங்களுக்கு எப்போ சாதி தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேறு எந்த அடையாளமும் இல்லைன்றப்ப தான் சாதி தேவைப்படுது. நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் நான் எம்ஏ விஸ்காம் படிச்சிருக்கேன், எம்எஸ்சி பாட்னி படிச்சிருக்கேன், உங்கள் அடையாளம் என்னன்னு கேட்டால் அதுதான் நீங்கள் அடையாளம்னு சொல்லுவீங்க. பேருக்கு பின்னாடி சுபாஷ் எம்ஏ விஸ்காம் அப்படின்னு போடுவீங்க. எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சுபாஷ் நாடார், சுபாஷ் கோனார் அப்படின்னு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு அந்த அடையாளம் ஏன் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா வேற ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வேறு எந்த அடையாளமும் இல்லை, கல்வியும் இல்லை, பொருளாதாரம் இல்லை, எதுவுமே இல்லைன்றப்ப ஒரு பேய் கதையாவது இருக்குது. அந்த காலத்தில் நாங்கள் வந்து அக்னி சட்டியிலேருந்து குதித்தோம், மேலே ஏறி வந்தோம்.
ம். அது மாதிரி சொல்லி கட்சி தான் நடத்த முடியும். இப்போ படத்தை கூட ஓட வைக்க முடியுமா என்ன?
இல்லை, அப்படி தான் இவர் இந்த அந்த இயக்குனர் சொன்னீங்களே மோகன், அவர் வந்து சுகி சிவம்லாம் எவ்வளோ பெரிய பக்திமான், எவ்வளோ பெரிய ஆன்மீகவாதி, அவரை திட்டி இருந்தாலும் பேசிகிட்டு இருக்கிறான்.
ம். ம்.
யார? சுகி சிவத்தை எதிர்த்து சுகி சிவத்தை தாண்டி ஒரு ஆன்மீகவாதி தமிழ்நாட்டில் இருக்காங்களா இன்னைக்கு?
இவரும் 3 படம் எடுத்திருக்காருல, பெரிய ஆள் தானே இவரும்.
ஆமாம்மா, 3 படம் எடுத்தால் பெரிய ஆள் தான். யார் பார்த்தாங்கன்றது தானே கேள்வி.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு 200 படம் வருது, 200 படமுமா பார்க்குறாங்க எல்லாரும். ஸோ இவர் வந்து தன்னுடைய தொழிலுக்கு செய்யணுன்றதுக்காக பார்க்குறாரு. விஜய் வந்து மக்களுக்காக நம்ம வேலை செய்யறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோன்றப்போ அந்த மக்களுக்கு மனதில் இடம்பெற்ற பெரியாரை நம்மளும் மரியாதை செலுத்தலைன்னா, இப்போ அண்ணாவுக்கு வந்து அவர் மரியாதை செலுத்தலை அப்படின்னு சொல்கிறத வந்து யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் திமுககாரர்.
சரியா? கலைஞருக்கு மரியாதை செலுத்தலையா அப்படின்னு கேட்டால் அது அவர் திமுககாரர், எம்ஜிஆர்னா அது அதிமுககாரர், ஜெயலலிதானா அது அதிமுககாரங்க. ஸோ இவங்கெல்லாம் கட்சிக்காரங்க. பெரியார் வந்து கட்சியை தாண்டியவர். அவர் தந்தை பெரியார். அவர் பெரியார் இறந்தபோது அரசு மரியாதை செய்யணும்னு சொல்லி கலைஞர் சொல்கிறார். கூட இருக்க பார்ப்பன ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, உடனே முட்டுக்கட்டை, அதெல்லாம் போட முடியாதுங்க, செய்ய முடியாது, அவர் அரசு பதவியிலேயே இல்லை, அரசு பதவியில் இல்லாத ஒருத்தருக்கு எப்படிங்க அரசு மரியாதை கொடுக்க முடியும்? அந்த இடத்துல கலைஞர் மாதிரி ஒருத்தர் இருந்ததுனால தான் பெரியாருக்கு அரசு மரியாதை கொடுக்க முடிஞ்சது.
எடப்பாடி இருந்தாருன்னா அப்படியா சரிங்க, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
அப்படிங்களா, சரிங்க, நானும் டிவியில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமாம் அப்படின்னு பேசாமல் இருந்திருப்பாங்க. கலைஞர் டக்குன்னு அடுத்த வார்த்தை என்ன சொன்னார்? காந்தி எந்த பதவியில் இருந்தார்? அவர் ஃபாதர் ஆஃப் நேஷனுங்க, இவர் ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடுங்க, போங்க போய் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வாயடைச்சு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு பேச முடியல. ஸோ பெரியார் வந்து அவர் கட்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது, அவர் எந்த பதவியிலையும் இருந்தது கிடையாது. தன்னுடைய கோடிக்கணக்கான சொத்துக்களை அந்த அறக்கட்டளைக்கு எழுதி வச்சவர். இதை வந்து seeman மாதிரி ஆளுங்க எப்படி பேசுவாங்க? சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டாரு. எப்படி சொத்தை காப்பாற்றுறதுக்கு கல்யாணம் பண்ணாராம்? ஆனால் மூதேவி.
இப்போ
பெரியாரை பற்றி சொல்லணும்னா நான் சொல்ல வேணாம். இப்போதைக்கு இந்த பிறந்த நாளுக்கு ராகுல் காந்தி வந்து ஒரு வாழ்த்து செய்தி அமைச்சிருக்கிறார். என்ன அமைச்சிருக்கிறாருன்னா, த டவரிங் பர்சனாலிட்டி, சாரி, என்ன சொல்லியிருக்காருன்னா, Periyar's towering intellect and leadership helped crores of people to come out of generations of oppression and to lead a self-respectful dignity life அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரின் மிகப்பெரிய பேரறிவின் காரணமாகவும் அவரது தலைமை பண்பும் கோடிக்கணக்கான மக்கள் பல தலைமுறைகளாக அனுபவித்த அடக்குமுறையிலிருந்து விடுபட்டு சுயமரியாதை வாழ்க்கை வாழ்வதற்கு உதவியது அப்படின்னு ராகுல் காந்தி அமைச்சிருக்கிறார். நீங்கள் வந்து என்ன தான் திட்டினாலும், என்ன பேசினாலும், எத்தனை குரூப் வந்து அவரை பற்றி எதை பேசினாலும், ஒரு அரசியல் கட்சியில யாருன்னு ஒருத்தர் சொன்னால் அவர் வந்து பெரியாரை பாராட்டாமல் பெரியாரை வாழ்த்தாமல் அவருக்கு இங்கே அரசியல் நடத்த முடியாது. இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பக்திமான் தான். 90% பேர் வந்து இந்துக்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இஸ்லாமியர்களாகவோ அவரவர்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய மார்க்கத்தில் நம்பிக்கையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருமே வந்து பெரியாரை திட்ட மாட்டாங்க. பெரியார் சாமி கும்பிட மாட்டேன்னு கூடாதுன்னு சொல்கிறாருன்ற ஒன்றை மட்டும் தான் சொல்லுவாங்களே தவிர வேறு எந்த விஷயத்துக்கும் பெரியாரை யாரும் திட்ட மாட்டாங்க, திட்டவும் முடியாது. ஏன்னா அவரது கொள்கைகள் மக்களுக்கானது. சரியா? மக்களுக்கான கொள்கைக்காக வாழ்ந்தவர் மட்டும் இல்லாமல் தன் வாழ்நாளிலேயே தான் எதெல்லாம் சித்தாந்தம்னு சொன்னாரோ அதை பூரா நடைமுறைப்படுத்திட்டார். அவர் நடைமுறைப்படுத்த முடியாமல் போச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்ட ஒரே ஒரு விஷயம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான் செய்ய முடியலன்றது தான். அவர் சாகும்போது கடைசி கூட்டத்தில் நெஞ்சு உங்களெல்லாம் இன்னும் சூத்திரர்களாகவே விட்டுட்டு போகிறேனேன்னு என் நெஞ்சில் தச்ச முள்ளோட நான் செத்துருவணும் அப்படின்றது தான் எனக்கு பயமாக இருக்குது, நான் சாவேன் அப்படின்றது எனக்கு பயம் இல்லை அப்படின்னு அவர் பேசிய பேச்சு. அந்த அரசியல் நீரோட்டத்தை விஜயும் புரிஞ்சுக்கிட்டு தன்னை நேர் வழியில் போகக்கூடிய அரசியல்வாதி தான் நானும். அவர் கல்யாணம் பண்ணது எதுக்குன்னா, அவருக்கு வந்து அந்த சொத்து அவர் உழைச்சி சம்பாதிச்ச சொத்து இல்லை, அவர் பூர்வீக சொத்து. பூர்வீக சொத்துனா என்ன கணக்கு வரும்? பாட்டன் சொத்து பேரனுக்குன்னு தான் போகும். இவர் வேற யாருக்கும் எழுதி வைக்க முடியாது. ஆனால் இவர் மனைவியாக இருந்தால் எழுதி வைக்க முடியும். அவர் இருந்த காலத்தில் பெண்களுக்கு சொத்துல உரிமை கிடையாது. கரெக்டாக பெண் பிள்ளை அந்த பிள்ளையை தத்தெடுத்துக்கலாமேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. மணியம்மையை தத்தெடுத்துக்கலாமே. தத்தெடுத்தால் மகளாக தானே ட்ரீட் பண்ண முடியும். அப்படி மகளாக ட்ரீட் பண்ணும்போது சட்டப்படி சொத்துல உரிமை கிடையாது. அப்போ என்ன ஆகும்? இவரோட சொத்துக்கள் இவரோட பங்கு பூரா அவரோட சகோதரரோட பிள்ளைக்கு போயிடும். வேற யாருக்கும் போகாது, அவரோட சகோதரரோட பிள்ளைக்கு தான் போகும். ஈவிகே சம்பத் இருந்தார்ல, அவருக்கு தான் போகும். அவர் கட்சிக்கு கொடுப்பாரா இல்லையான்னு டவுட்டு. ஒருவேளை கொடுக்கலனா செத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கவா போகிறோம், ஒருவேளை கொடுக்கலனா என்ன பண்ணுறதுன்றதுக்காக தான் அவர் என்ன பண்ணுறாரு, டவுட்டே வேணாம் அப்படின்னு கல்யாணத்தை பண்ணி, கல்யாணம் பண்ண உடனே மணியம்மை உட்பட இன்னொரு 4 பேரை சேர்த்து ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணி, என் காலத்துக்கு பிறகு இந்த சொத்துக்கள் பூரா இந்த ட்ரஸ்ட்டுக்கு மணியம்மை வழியாக வரணும் அப்படின்னு சொல்லி உயிலை எழுதி வச்சுட்டு போகிறார்.
பொறுத்திருந்து பார்ப்போம்னா அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம். நன்றிண்ணா.
நன்றி.